அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள் இருக்குதோ, நோய் வந்து இருக்குதோ, அவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக அத்தனையும் நீங்கி உங்கள் வாழ்க்கையை வந்து நல்லா பிரகாசமாக மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்லா வாழ்வதற்குண்டான அனைத்து விதமான சூழ்நிலை மாற்றங்களும் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்று நமக்கு டிசம்பர் மாதத்தின் 14ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 28ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கும் ராகு பிரீத்தி செய்வதற்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை சக்திகளை, அதாவது இந்த கண் திருஷ்டி போன்ற பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு வந்து இதை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு இருள் சூழப்பட்ட ஒரு மாதம், அதாவது பிரம்ம முகூர்த்தத்துக்கு முந்தைய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிச்சம் வரத்துக்கு முந்தைய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலம் பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும். அந்த இருளை போக்குவதற்காகத்தான் நம்ம கார்த்திகை மாதம் முழுக்க வாசலில் வந்துட்டு தீபம் ஏற்றுவது இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு வருவோம். அப்போது நம்ம வாழ்க்கையில் இருட்டுங்கிறது என்ன? அதாவது கஷ்டம், கடன், அதாவது எதெல்லாம் வந்து நமக்கு ட்ராபேக்காக, அதாவது நெகட்டிவாக இருக்குதோ அதெல்லாம் தான் வந்து இருட்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த இருளிலிருந்து நீங்குவதற்கு இந்த ஒரு பரிகாரம் இந்த நாளில் செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா இதுதான் கார்த்திகையில் வர கடைசி ஞாயிறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரும். ஆனால் அது வந்து மார்கழியாக வரும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் இருள்னு சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம இதை செய்யும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு இலை வந்து தேவைப்படுது. இந்த இலை பார்த்திங்கன்னா ரோட் சைடு எங்கே பார்த்தாலும் நமக்கு வந்து கிடைக்கும். அது என்ன இலைன்னு பார்த்திங்கன்னா எருக்கன் இலை. இந்த எருக்கன் இலை வந்து சூரிய பகவானோட தொடர்பு படுத்தி சொல்லுவாங்க. மேலும் இது தண்ணீர் இல்லாமல் 12 வருஷம் வாழும், சூரிய ஒளியவே வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு வாழும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த இலை தான் நமக்கு ஒன்றே ஒன்று தேவைப்படுது. அது வந்து இந்த வெள்ளை இருக்க இலையாக இருந்தாலும் சரி, ஊதா நிறமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து பால் வரும், அதை நீங்கள் ஒரு கிளாத்து வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அந்த இலை மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து போக்கிடுங்க. இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால நிறையா வீடுகளில் அசைவம் வந்து சமைச்சிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போ ஒரே ஒரு இலை நீங்கள் எடுத்துக்கிட்டாச்சா? அடுத்தது ஒரு 4-5 கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படாது. நம்ம வீட்டில் வந்து கற்பூர ஆராத்தி காட்டுறதுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதையே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. கட்டி கற்பூரம்னா ஒன்று பெருசாக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கருப்பு நிறம் தான் வந்து பயன்படுத்தணும். அப்படி கருப்பு நிறத்தில் உங்கள்கிட்ட பேனா இல்லை அப்படிங்கும்போது கண்மை, காஜல் இது மாதிரி ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த ஊதுபத்தி குச்சியை வந்து நீங்கள் எரிச்சிட்டு அந்த கரியை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு இதில் எழுதுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த இலையில உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப கஷ்டம், இந்த ஒரு கஷ்டம் மட்டும் எனக்கு நீங்குச்சுன்னா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் இந்த இலையில வந்துட்டு நீங்கள் எழுதணும். கடன், நோய் எது வந்தாலும் சரி, இப்போ ஏதாவது எதிரி தொல்லை இருக்குது, அது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களுக்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் செய்கிறீங்கங்கும்போது தொழில் போட்டியாளர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பேர் தெரிஞ்சிச்சுன்னா அந்த பேரை கூட நீங்கள் வந்துட்டு எழுதலாம். இப்படி பேர் எழுதணும் அப்படிங்கும்போது அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆபத்தெல்லாம் வந்து வராது. அவங்க உங்களுக்கு இடைஞ்சலாக ஏதாவது பண்ணிகிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு புத்தி வந்து மாறும். இனிமேல் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசில் ஒரு நல்ல மாற்றம் வந்து வரும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். தாராளமாக அவங்க பேரை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல எழுதுங்க. கண்ணுக்கு தெரியாத எதிரிங்க இருக்காங்கங்கும்போது எதிரி அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருந்து நீங்கள் வேண்டிய ஒரு பிரச்சனையை ஒரு வார்த்தையில் வர மாதிரி இந்த இலையில நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ வீட்டில் வேப்பெண்ணெய் இருக்குது, அதாவது நீம் ஆயில் இருக்குது அப்படிங்கும்போது அது ஒரு 2-3 சொட்டு நீங்கள் இந்த இலை மேலே வந்து விடுறது நல்லது. இல்லை அது இல்லை அப்படிங்கும்போது வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது வேப்ப இலைகள் மரம் இருக்குது அப்படிங்கும்போது அதில் காஞ்ச சருகுகளாக இருந்துச்சுன்னா அது ஒரு 4-5 நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை வேப்ப பொடி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பொடியை கூட நீங்கள் இது மேலே வந்துட்டு தூவி விடலாம். எங்கள் வீட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி வேப்ப எண்ணெயும் இல்லை, அந்த இலையும் கிடைக்காது, பொடியும் இல்லை அப்படிங்கிறவங்க பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இலையை நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்துடுங்க. நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துடுங்க. இல்லை பால்கனியில் வச்சு ரிமூவ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், மொட்டை மாடியில் வச்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். மொத்தத்தில் இது இந்த வீட்டுக்குள்ளே, அதாவது ஹாலில் அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டாம், கொஞ்சம் வெளியில் வந்து பண்ணுங்கள். இப்போது இந்த இலையை கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அப்படியே வச்சுட்டு நீங்கள் அங்கேயே வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த கடன், கஷ்டம், நோயின்னு எழுதுனீங்க பாருங்கள், அதுக்கு மேலே இந்த கற்பூரத்தை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் இந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சுருங்க. இப்படி ஏற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கற்பூரமானது அப்படியே வந்து எரிய ஆரம்பிக்கும். இது எரிய எரிய அந்த கீழே அந்த ஹீட்டுனால நம்ம எழுதியிருந்த பாருங்கள் அந்த கடன், நோய் அப்படிங்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு அழிய தொடங்கும். நீங்கள் அதுவும் வேப்பெண்ணெய் அல்லது வேப்பம் பொடி இந்த மாதிரி ஏதாவது தூவி விட்டுருந்தீங்க அப்படிங்கும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து எரிய ஆரம்பிக்கும். மேலும் அதுலேருந்து ஒரு கசப்பான ஒரு நறுமணம் வரும். சரிங்களா? அந்த மாதிரிலாம் வந்து வரும். நீங்கள் அதை அப்படியே பக்கத்துலேயே நின்று பாருங்கள். இந்த எண்ணெய்க்கு இது தடவிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா அந்த இலை வந்து ஃபாஸ்ட்டாக எரியறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். சீக்கிரமாகவே வந்துட்டு சுருங்கும். நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தேவையில்லை. இப்போ நீங்கள் அதில் எது தடவலைங்கும் போது இந்த கற்பூரத்தை தான் நீங்கள் வந்து அந்த எழுத்து மேலே அங்கேயும் இங்கேயும் எழுதியிருந்து கொஞ்சம் பெண்டிங் இருக்குதுங்கும் போது அதெல்லாம் வந்து அழியிற மாதிரி நீங்கள் எல்லா பக்கமும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு எரிய வைக்கணும். அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அது முழுசாக வந்து எரிஞ்சிடும். அதாவது நீங்கள் எழுதுன அந்த எழுத்துக்கள் எல்லாம் அழியணும், அதுதான் வந்து முக்கியம். இலையே முழுசாக எரியணுன்ட்டு இல்லை, அந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்துட்டு எரிஞ்சு முடிக்கணும். அது வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து இதை பார்த்துட்ருங்க. அது எரிய எரிய உங்களை விட்டு கடன் தொல்லை நீங்குது, கஷ்டம் நீங்குது, நோய் நீங்குது. எதிரிகள் எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து நம்மளை விட்டு போகிறாங்க, நம்மளுக்கு எந்த ஒரு இடையூறும் நம்ம கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த இலையை நீங்கள் தூக்கி எங்கேயாவது வெளியில் போட்டுருங்க. இது முக்கியமாக எரிஞ்சிருச்சுங்கும் போது சாம்பலாட்டம் ஆயிரும். இதை நீங்கள் அப்படியே வாசலில் கூட கொட்டி தண்ணி ஊற்றி விட்டுடலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பால்கனியில் வச்சு பண்ணினவங்க இந்த சாம்பலை வந்து நீங்கள் அங்கேயே வெளியில் எங்கேயோ போட முடிஞ்சிச்சுன்னா போடுங்க. இல்லை ஏதாவது ஒரு கவரில் போட்டுட்டு நாளைக்கு வந்துட்டு கேபேஜ் கலெக்ட் பண்ண வந்தாங்க, குப்பை வண்டி வந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அவங்க கிட்டே கொடுத்து கூட இதை வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஒரு இலை கிடச்சிச்சு, அதுவும் இந்த கார்த்திகை கடைசி ஞாயிறன்று இந்த இலை வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம் தான். இருந்தாலும் கார்த்திகை கடைசி ஞாயிறுக்கு சிறப்பு உண்டுன்னு நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதனால் இந்த ஞாயிறு இது கிடச்சிச்சின்னா இரவுக்குள்ளே இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து நீங்கும். சரி, இந்த இலை உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னா இந்த கார்த்திகை கடைசி ஞாயிறு அன்னைக்கு எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் என்பது குறித்து நாம் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அதாவது நீங்கள் மதியம் வீடியோவில் இது நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த இலை கிடச்சிச்சின்னா இலையை வச்சு செய்யுங்க. இலை கிடைக்காதவங்க அடுத்து நான் சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மொத்தத்தில் இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.